Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதி குறித்து ரெண்டு முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழகத்தில் கடந்த ஏப்ரல் 4ஆம் வாரத்திலேயே அனைத்து தேர்வுகளும் முடிக்கப்பட்டு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள், தனியார் பள்ளிகள் அனைத்துக்குமே கோடை விடுமுறை அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் மாணவர்கள் தங்கள் பெற்றோர்களுடன் உள்ளூர்களிலும் வெளியூர்களிலும் சுற்றுலாத்தலங்களை கண்டு ரசித்து வருகின்றனர். சிலர் கல்விசார் வகுப்புகளிலும் பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் தான் பள்ளிகள் திறப்பு தேதி எப்போது அப்படின்னு ஒரு கொஸ்டின் எழுதிருக்கு. ஜூன் மாதம் நெருங்கி வரும் இந்த நிலையில் பள்ளிகள் திறப்பு தேதி குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாக இருக்குது. அது என்ன அப்படின்னா, இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா முதல்வர் தலைமையில் செயல்படும் வானிலை சிறப்பு குழு கொடுக்கும் அறிக்கையின் அடிப்படையில் தான் இந்த பள்ளிகள் திறப்பு தேதியானது தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி கல்வித்துறை சார்பில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது போக இப்போது வானிலை மாற்றம் வந்து இயல்பாக இருப்பதனால இதுக்கு முன்னாடி இந்த மே மாதம் கடும் வெப்பம் நிலையில் இப்போது கனமழை, ஒரு சில இடங்களில் மழையும் பெய்ய ஆரம்பிச்சிருக்கிறனால திட்டமிட்டபடியே ஜூன் 2ஆம் தேதி திறக்கப்படும், எந்த மாற்றமும் இல்லை இருந்தால் தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.